வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு வந்து லண்டனில் பிலிப் மகள் லைலாக்காவின் இறுதிச் சடங்கு நடைபெறப் போகுது. இந்த நிகழ்வு தான் இதில் நடக்க போகுது. இந்த நிகழ்வை முழுமையாக இந்த காணொளியில் பாருங்கள். இந்த சேர்ச்சுக்கு வந்திருக்கோம். இந்த சேர்ச்சில் நடக்கப்படுற காணொளி முழுமையாக இருக்கும், பாருங்கள். அதில் கனடாலேருந்து வந்து ட்ராம் வந்திருக்கு. தம்பி என்ன பேர்? சுதர்சன். தேவாசன் என்ற மகன் சுதர்சன், அவருடைய தமையன் மகன். இது ட்ராம். அவர் ட்ராம் அவர் லைலா கடை தம்பி சீனன் எல்லாம் அங்கே நிற்கிறாங்க. நாங்கள் முழுமையாக காட்டுறோம் பாருங்க, அங்கே போய் காட்டுறோமோ. இந்த சேர்ச்சில் நடைபெறுவது லண்டனில் லைலாக்கான இறுதிச் சடங்கு நடைபெறுவது பாருங்கள். டிரைவர் பிலிப்பட மகள், ஒரு மூத்த மகள் லைலாக்கா சுதானந்தன் தான் மறி பண்ணினவர். அவருடைய இறுதிச் சடங்கு நடைபெற போய் இந்த சேர்ச்சுக்கு வந்து இன்னும் முடி வரையில் அந்த ஒரு உங்களை எடுத்து காட்டுறோம். சீனன் நிற்கிறான் பாருங்க. சீனன் கனடாவிலேருந்து நிற்கிறான். அவங்களோட அண்ணன் இந்த மாலை நிற்கிறான். இங்கே இதில் சிவாசன் இந்த மாலை. இந்த சேர்ச்சில் நான் இறுதிச் சடங்கு நடைபெற போது என்ன முடி வரையில வந்த ஒரு உங்களை முழுமையாக காணும். லைலாக்கா மகள் நின்றவ என்ன வரை காணையை தான் காட்டுறோம் உங்களை. இதில் மருமகன் நிற்கிறார். அந்த அங்கே நிற்கிற மருமகன் கைகாட்டி கைக்கிற லைலாக்கட மகளை முடித்த மருமகன் அங்கே நிற்கிறார். அதில் நிற்கிறா லைலா கடமாளா. அந்த கருப்பு அந்த போகிறாங்க அவங்க லைலா கடமாள், லைலா கடமாள். இது மகளா மகன்.
Carry on.
இன்னும் ஆட்கள் வரையில் இது கோயிலை பாருங்க, நல்ல பெரிய கோயில். கோயிலுக்கு நான் வெளியாலயம் உங்களுக்கு எடுத்து காட்டுறோம். கோயிலுக்கு வெளியாலயம் பாருங்க. இன்னும் பொடி வரையில் பொடி வந்த பிறகு உங்களுக்கு முழுமையாக எடுத்து காட்டுறோம். இந்த சேர்ச்சில் பூசை நடக்கும். இந்த நிகழ்வு வந்து லண்டனில் நடக்குது. லண்டன் எந்த சிட்டின்னு எனக்கு தெரியலை, கேட்கல. பார்ப்போம், யார்கிட்டையும் கேட்டு பார்ப்போம். சொல்லுங்க. பட்பட். இந்த வாரம் தான் லண்டன் மகளா லைலா அக்காட மகன் என்ன பேர்? இதில் நிற்கிற மருமகன். வழியால் வந்துட்டு இருக்கோம் பாருங்க. தான் சர்ச். லண்டன் வழியால் நிற்கிறோமோ. சேர்ச்சை முழுமையாக காட்டுறதா வழியால் காட்டுறதா தான் வழியால் வந்து முன்னு உள்ள உள்ளுக்கு எடுத்தது. இப்போ வழியால் நிற்கிறோன்னு பாருங்கள். டிரைவர் பிலிப்போட மகள் லைலாக்கா மோசம் போய் இப்போ 20 நாள் இருக்கும். இன்றைய தான் அடக்கம் பண்ணுறாங்க. அந்த நிகழ்வுக்காக நான் பாரிஸில் பிரான்ஸ்லேருந்து வந்து நான் என் ஃப்ரெண்ட் தான் சீனன் கூப்பிட்டாங்க. நாங்கள் மாதிரி பார்த்துருப்பீங்க. சீனன் அவரோட இறுதிச் சடங்கு இன்றைய நடைபெறுகிறது. இந்த நிகழ்வுகளை முழுமையாக காணொலியில் பார்க்கலாம், நீங்கள் பாருங்கள். ஓகே, மேலே நிற்கிறது மகள், அது மருமகன். மருமகனா
That's bringing it forward the Bible?
சர்ச்சில் நாங்களும் வந்து
All right. Oh, great. Okay. All right.
இது பெரிய நேசன் என்ற ஒய்ஃப்.
சுதானந்த் இவர்தான் கணவர் சுதானந்த். இன்னும் கொண்டு வரையில இப்போ சனம் வந்தான் இருக்கு. இது பாஸ்கரன் அண்ணா, இதில் இருக்கிற டேசன் இந்த தம்பி பாஸ்கரன் அண்ணா, தமியன் இதில்.